வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூறு வேக்கன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாடப்படக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்க கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை ஷிப்கார்ட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டில் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரம் ரூபாயிலேருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் ஓடி பொறுத்த வரைக்கும் ஒன் நபருக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட்டு இதெல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம், ஆற்காடு, பெரம்பூர், கிண்டி, காஞ்சிபுரம், வாலாஜாபாத், திருவள்ளூர், எரியூர், ஆவடி, தாம்பரம், அயனாவரம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேயில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலைன்னா மூணு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.